ஸோ அஷ்டவர்கம் என்னன்னா, இப்ப எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய ஜோதிட முறை பாக்குறோம், நம்ம 9 கிரகங்களை வச்சு பாக்குறோம், வாஸ்து பாக்குறோம், நியூமராலஜி பாக்குறோம், ஜம்மாலஜி பாக்குறோம், இந்த மாதிரிலாம் நிறைய அமைப்பு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இப்ப பஞ்சபக்ஷி இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம ஜாதகத்துல எல்லாமே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க கிரகங்களை ஒப்பிடும் போது கரெக்டா இருக்கும். அப்போ அஷ்டவர்க்கம்னா என்னதுன்னா, நீங்க ஈஸியா வந்து உங்களோட ஜாதகத்துல எந்த வீட்டுல ப்ராப்ளம் இருக்கு, என்ன வீடு வந்து கெட்டு போக போகுது அப்படிங்கறத ஈஸியா வந்து எந்த வீடு நல்லா இருக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்க கூடியதுதான் வந்து இந்த அஷ்டவர்க்க பரல்கள். அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இதுதான் உங்க ஜாதகட்டம். அஷ்டவர்க்கம்ட்டு உங்களுக்கு ஒரு ஆப்லயோ அல்லது உங்களோட ஜாதகம் பார்த்துருந்தீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா அஷ்டவர்க்கம்னு இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா 25க்கு கீழே எந்த கட்டத்துல இருக்குன்னு பாத்துக்கோங்க. இப்போ இதுதான் உங்க லக்னம், ஓகேங்களா? இப்போ இங்க 33 இருக்கு, 25 இருக்கு, 27 இருக்கு, 36 இருக்கு, இந்த மாதிரி. அப்ப இந்த இடத்துலயும் இந்த இடத்துலயும், அதாவது 6ஆம் வீட்லயும் 8ஆம் வீட்லயும் கம்மியா இருந்தா அதுவும் வந்து கம்மியான 22 எல்லாம் இருக்கக்கூடாது. 24க்கு இங்க வந்து 35 அந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஓகேங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த 8ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா 35 இருக்கக்கூடாது. 24 அல்லது இதுக்கு கொஞ்சம் கீழே இருக்கலாம். 24க்கு கீழே இருக்குனாலே வந்து அங்க ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி இங்கேயும் 24க்கு கீழே இருக்கக்கூடாது, ஒரு 30க்குள்ள இருக்கலாம். இந்த ரெண்டு 6ஆம் இடத்துலயும் 8ஆம் இடத்துலயும். ஹலோ ஹலோ அம்மா, இது கேள்வி பதில்மா, கேள்வி பதில் லைவ்மா, இது கால் பண்ணாதீங்கம்மா. இது வந்து கேள்வி பதில் லைவ், ஸோ வந்து கால் பண்ண வேண்டாம். இது வந்து நம்ம எடுக்கிறத வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ ஜாதகம் அஷ்டவர்க்கம் இதெல்லாம் தெரியுதா? யாராவது ஜாதகத்துல இருக்குங்களா?
சரோஜா ராமமூர்த்தி ஹாய் மா, ஹாய். யாருடைய ஜாதகத்துலன்னா அஷ்டவர்க்கம்னு உங்களுக்கு தெரியுதா? சோ இந்த அஷ்டவர்க்க பரல் வந்து பாத்தீங்கன்னா இந்த 25க்கு கீழே ஏதாவது ஒரு வீட்டுல இருக்கு. இப்ப வந்து இந்த வீட்டுல இது வந்து இந்த லக்னம் மேஷ லக்னத்துக்கு இது என்ன வீடுங்க? இது வந்து 9ஆம் இடம், சரிங்களா? மேஷ வீட்டுக்கு இது 9ஆம் இடம். அப்ப இந்த இடத்துல வந்து 20 தான் இருக்கு அப்படின்னா காலபுருஷனுக்கு 9ஆம் இடமா இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு 9ஆம் இடமா இருந்தாலும் சரி, இது வந்து தந்தை ஸ்தானம், சரிங்களா? இந்த தந்தை இப்ப 20 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா தந்தையால அந்த அளவுக்கு ஒரு பெருசா வந்து நன்மை இருக்காது. தந்தை சொத்து இருக்கும், தந்தை மூலியமா என்ன இருந்தாலுமே இவருக்கு அந்த அளவுக்கு லாபம் வராது. எதனாலனா இங்க இந்த 20 பரல் இருக்கிறதுனால. 9ஆம் இடம், 9ஆம் இடம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகரோட தந்தையோட ஸ்தானம். இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் இருந்ததுன்னா அது கண்டிப்பா கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். இப்ப இந்த இடத்துல சூரியன் இருக்கு, இது என்ன இடம்? சிம்ம வீடு. இப்ப இங்க சூரியன் வந்து ஆட்சி, இந்த இடத்துல 36 பரல் இருக்கு. அப்ப இது வந்து ஈக்குவலா பேலன்ஸ் பண்ணும், ஓகேங்களா? சோ அஷ்டவர்க்கம் எடுத்துக்கோங்க. அஷ்டவர்க்கத்துல வந்து பாத்தீங்கன்னா 24க்கு கீழே ஏதாவது கட்டத்துல இருக்கான்னு பாத்துக்கோங்க, அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சோ அஷ்டவர்க்க பரல்கள் மூலயமா வந்து நம்ம எந்த வீடு வீக்கா இருக்கு அப்படிங்கறத வந்து கண்டுபிடிக்க போறோம், ஓகேங்களா? இன்னும் நிறைய இருக்கு. அஷ்டவர்க்கம்னா என்ன, இது எல்லாமே நம்ம வந்து தனி வீடியோவை பார்க்கலாம். இப்ப நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போறது மாந்தி. இது வந்து அஷ்டவர்க்கத்துக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து நான் கொடுத்துருக்கேன். சோ அஷ்டவர்க்கத்துல வந்து பாத்தீங்கன்னா 24க்கு கீழே ஒரு வீட்டுல இருக்குன்னா, அதாவது ஒரு கட்டத்துல இருக்குன்னா அந்த வீட்டுல ப்ராப்ளம் இருக்கு. இது மட்டும் எடுத்துக்கோங்க இப்போதைக்கு, அது மட்டும் எடுத்துக்கோங்க. இப்ப மாந்தி, மாந்தி மாந்தின்னு சொல்றாங்க. நம்ம இவ்வளோ வீடியோ போட்டுட்டோம், நிறைய பேர் மாந்தி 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 வீடியோ போடுறோம். பட் ஆனா வந்து நான் இன்னமும் வந்து ஒரு சரியான வந்து ஒரு அவேர்னஸ் கிடையாது. மாந்தினா என்ன, மாந்தியால பாதிப்பு இருக்குமா, நம்ம என்ன பண்றோம், சூரியன்ல இருந்து ராகு கேதுக்கள் சனி இதெல்லாம் வந்து எந்தெந்த வீடு பாதிக்கப்பட்டிருக்கு, இதை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது அப்படின்னு நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இப்ப வந்து ஒரு சூரியன் கிரகம் இருக்குன்னா அதனால நன்மையும் இருக்கு, பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. ஆனால் இந்த மாந்தி இந்த கிரகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் மட்டும்தான் இருக்கு. அப்படியாப்பட்ட மாந்தி வந்து எவ்வளவு முக்கியம் ஒரு ஜாதகத்துல, ஒரு வீட்டுல இருக்குன்னா, இப்போ ஒரு நம்ம வந்து மாந்தி பத்தி சொல்றோம், ஜஸ்ட் ஒரு சும்மா சிம்பிளா போடுறோம், ஓகேங்களா? இப்போ இது வந்து காலபுருஷனுக்கு 6ஆம் இடம். இந்த இடத்துல மாந்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த இடத்துல மாந்தி இருக்குன்னா இது காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் இருக்கட்டும். நீங்க வந்து இப்ப வந்து கடக லக்னமா இருக்கீங்க, உங்களுக்கு இது என்னங்க வரும்? 3ஆம் இடம். அப்ப இந்த வீட்டு என்ன இருக்கணும்? இது காலபுருஷனுக்கு 6, உங்களோட லக்னத்துக்கு இது 3. அப்ப இதை எப்படி எடுக்கணும்னா 6 3 1 வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நோயை தரும். அப்படி இல்லைன்னா இந்த லக்னத்துல இருந்து 3ஆம் இடம் இருக்கிறதுனால இவரோட முயற்சி ஸ்தானத்துல வந்து ப்ராப்ளம் தரும். அப்படி இல்லைன்னா இவரோட சகோதர சகோதர ஸ்தானத்துக்கு வந்து ப்ராப்ளம் தரும். இந்த மாதிரி எந்த இடத்துல மாந்தி இருக்கோ அது வந்து மாந்தி வந்து கெடுக்கிறத மட்டும்தான் பார்க்க, வேற எதுவுமே பண்ணாது. நல்லது மாந்தியால நல்லது கிடையாது. ஆக்சுவலி மாந்தி வந்து சனி பகவானோட மகன். அப்போ குளிகனும் மாந்தியும் ஒண்ணுதான் அப்படின்றது சொல்றதும் இருக்காங்க நிறைய பேர். பட் ஆனா அது அப்படி கிடையாது. குளிகன் வேற, மாந்தி வேற. குளிகன் வந்து டெய்லியும் வந்து கேலண்டர் பாத்தீங்கன்னா சுபத்துவம் வாய்ந்தவர் தான் குளிகன். முழுக்க முழுக்க அசுபத்துவம் வாழ்ந்தவர் தான் வந்து இந்த மாந்தி. அப்ப டிஃபால்ட்டா எல்லாரோட ஜாதகத்திலயும் மாந்தி இருக்கும். அப்ப அந்த வீட்டுலதான் பிரச்சனை கொடுக்குற. அப்ப அந்த மாந்தியை சரி பண்ணும் போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு வந்து 10ஆம் இடத்துல மாந்தி இருக்கு, இல்ல வந்து ஒரு 4ஆம் இடத்துல, இதுதான் வந்து லக்னத்துல இருந்து 4ஆம் இடங்க. காலபுருஷனுக்கு என்ன இடம்? இது வந்து 7. அப்ப இந்த இடத்துல மாந்தி இருக்குன்னா இந்த வீட்டை கம்ப்ளீட்டா கெடுப்பாரு. அண்ட் வந்து இந்த பாக்குற வீட்டையும் கெடுப்பாரு. இப்ப இவர் இது வந்து லக்னத்துக்கு என்ன இடங்க? 10ஆம் இடம். 4 10. இந்த 4ஆம் இடமும் கெட்டு போகும், உங்களோட 10ஆம் இடமும் கெட்டு போகும். அப்ப அந்த 4ஆம் இடம் என்ன? தாய், வண்டி, வாகனம், இது எல்லாமே 4ஆம் இடம் தான். 10ஆம் இடம் என்ன? அவரோட தொழில் ஸ்தானம், அவரோட வருமானம், ஜீவனம், அவர் வந்து சம்பாதிக்கிற வருமானம், அவரோட கர்மஸ்தானம். அப்ப இது ரெண்டுத்தையுமே பாதிக்குது. மாந்தி இங்க இருக்கு, லக்னத்துல இருந்து 4ல இருக்கு. பட் ஆனா இந்த 7ஐ பாக்குறதுனால, 7ஆம் பார்வையை இங்க பாக்குறதுனால இதையும் பாதிக்கும், இதையும் பாதிக்கும். அண்ட் வந்து மாந்தி வந்து ஒரு நட்சத்திரத்துல இருக்கும் இல்லையா, அந்த நட்சத்திரத்தையும் பாதிக்கும். எதை பாதிக்கும்னு சொல்ல முடியாது. அண்ட் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த அஷ்டவர்க பரல், அதையும் பார்க்கணும். ஓகேங்களா? சோ மாந்தியை பத்தி ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க. இப்ப நம்ம வந்து மாந்தி வந்து என்னென்ன கட்டத்துல இருந்தா என்னென்ன பலன்றதை நம்ம இப்ப பார்ப்போம். டேட் ஆஃப் பர்த் போடாதீங்க, இது வந்து ஒரு கண்டென்ட் லைவ், மாந்தியை பத்தி நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இது உங்களுக்கு எதனா கேள்விகள் இருந்தா கேளுங்க.
Maran Madras creator vlog. Kalimuthu, நீங்க வந்து இந்த லைவ்ல வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இது வந்து கண்டென்ட்டுங்க, நீங்க இதை வந்து பாத்துக்கோங்க, சரிங்களா? Murugan hi Murugan. Somasundaram hi. Thiruvonam. சரி, மாந்தி பத்தி எதுவும் கேள்வி இல்லைங்களா? எனக்கு அப்டேட் ஆகலையான்னு தெரியலையே. ஓகே, நம்ம இப்ப வந்து ஒரு ஒரு கட்டத்துல மாந்தி இருந்தா என்ன பலன், இதை வந்து நம்ம இங்க வந்து போயிடுவோம், சரிங்களா? இப்ப இதான் வந்து உங்களோட ஜாதக கட்டம்னு வச்சுக்கோங்க. இப்போ இதான் உங்க ஜாதக கட்டம், இதுதான் லக்னம். உங்களுக்கு என்னது? மேஷ லக்னம். அப்போ லக்னத்துல மாந்தி. நம்ம இப்ப லக்னமா இருந்தாலும் சரி, அல்லது லக்னமே வேண்டாம், நம்ம இப்ப ராசின்னு எடுத்துப்போம், சரிங்களா? மேஷத்துல மாந்தி யாருக்கெல்லாம் மேஷத்துல மாந்தி இருக்கு கமெண்ட் பண்ணுங்க. மேஷத்துல மாந்தி யாருக்கெல்லாம் இருக்கு? ஆமாமா, மாந்தி ஏழாம் பார்வை மட்டும்தாம்மா. மாந்தி பரிகாரம் இதோ சொல்ல போறேன். மாந்தி டிகிரி அடிப்படையில் பலன் எடுக்க முடியுமா? அதெல்லாமே வந்து அட்வான்ஸ், அதெல்லாம் செகண்டரி. நான் இப்ப வந்து உங்களுக்கு பேசிக்கா ஒரு சில விஷயம் வந்து சொல்ல போறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் மேஷத்துல மாந்தி இருக்கு? புதுசா பாக்குற நேயர்கள் வந்து லைக் பண்ணிட்டு, ஒரு லைக் பண்ணிட்டு டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? மகரத்தில் மாந்தி. போகராஜன் ஹாய். சோ இப்போ மேஷத்துல மாந்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றாம் வீட்டில் மாந்தி. இவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி இருக்கும்னா, மாந்தி வந்து ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த லக்னத்திலேயோ அல்லது மேஷத்திலேயோ அல்லது சந்திரன் கூட மாந்தி இருக்கும் போது அது டபுள் ட்ரிபிள் the level வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்பை வந்து கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுங்க, சரிங்களா? அப்போ இந்த லக்னத்துல மாந்தி அல்லது மேஷத்துல மாந்தி இருக்கிறவங்க எப்படின்னா, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டபனான ஒரு கேரக்டர் இருக்கும். எதுலையுமே வந்து ஓகே நான் கரெக்டா தான் பண்றேன், எனக்கு தெரியும், எதுவுமே நீ எனக்கு வந்து அட்வைஸ் பண்ண தேவையில்ல, தப்பே பண்ணாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேஷத்துல. இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினியில இருக்கா, பரணியில இருக்கா, கார்த்திகையில இருக்கா, இதெல்லாம் வந்து வேற கதை. பொதுவா நான் சொல்றேன், மேஷத்துல உங்களுக்கு மாந்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தேவையில்லாத மனபயம், ஓ இவங்க போனா இவங்க வந்து நம்மள வந்து ஏதாவது சொல்லிடுவாங்களோ, பேசிடுவாங்களோ, நமக்கு வந்து எதனா வந்து ஒரு என்ன சொல்றது சூனியம் வச்சிடுவாங்களோ, இந்த மாதிரியெல்லாம் ஒரு சாப்பிட்றதுக்கு கூட வந்து மத்தவங்க வீட்டுல நிம்மதியா சாப்பிட்றதுக்கு கூட வந்து அவங்களுக்கு பிடிக்காது. ஒரு பயத்தோட தன்மையிலேயே வந்து இருப்பாங்க இந்த லக்னத்துல மாந்தி இருக்கிறவங்க. ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கஷ்டத்தை வந்து பார்த்து இது ரசிக்கிறதுன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பாவம் பார்க்க மாட்டாங்க. ஓகே அவன் பண்ணா அதுக்கு வந்து கஷ்டப்படுறான் அப்படின்னு ஒரு கட்ஸா இருப்பாங்க பாத்தீங்களா. என்ன டேய் உனக்கு என்னடா பாவம்டா, கூட பிறந்தவன் தானே, என்னதான் இருந்தாலும் அவளை கொஞ்சம் மன்னிக்க கூடாதா அப்படிலாம் கேட்பாங்களே. அவ பண்ணா அவ அனுபவிச்சா அவ அனுபவிக்கட்டும், அவங்க பக்கம் நியாயம் இருக்கோ இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் வந்து சொந்த அப்பா அம்மா, சொந்த அக்கா தங்கச்சிங்க, அண்ணன் தம்பிங்க இவங்கெல்லாம் பண்ணா கூட ரொம்ப கட்ஸா தைரியமா நெஞ்சு தைரியமா இருக்கக்கூடியவர்கள் இந்த மேஷத்துல மாந்தி இருக்கிறவங்க. உடல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரத்த சோகை இந்த மாதிரியான நோய் எல்லாம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். மேஷத்துல மாந்தி இருந்தா யாராவது இருந்தா டக்குன்னு போடுங்க. கும்பத்தில் மாந்தி எல்லாமே வருதுமா, கும்பத்தில் மாந்தி, விருச்சிகத்தில் மாந்தி எல்லாமே பார்த்துட்டுருங்க. தயவுசெய்து கால் பண்ணாதீங்க, இது வந்து இந்த லைவ் கிடையாது, கண்டென்ட் லைவ். ஸோ வந்து கால் பண்ண வேண்டாம், நான் சொல்ற மெசேஜஸ் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ மேஷத்துல மாந்தி இருக்கிறவங்க இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கும். அண்ட் வந்து இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா சென்னை திருவள்ளூர் திருவாலங்காட்டுல இருக்கிற மாந்தி கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணிட்டு, ஓகேங்களா, வருடா வருடம் வந்து பாத்தீங்கன்னா இறந்தவர்களுக்கு நிச்சயமா வந்து இந்த பிரேதங்களுக்கு வந்து இறந்து போறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஒரு வருஷம் வருஷம் அட்லீஸ்ட் ஒருத்தருக்காச்சும் வந்து அந்த ஈம சடங்குல வந்து இவங்களோட பணத்தை கொஞ்சம் செலவு பண்ணீங்கன்னா முழுமையா அடக்கம் பண்ணா கூட பண்ணலாம். உங்களுக்கு அந்த வசதி இருக்குன்னா நீங்க முழுமையா அடக்கம் பண்ணணும்னா கூட பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இல்ல அந்த ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அனாதை பிணங்கள்லாம் வந்து அடக்கம் பண்ணுவாங்க. அங்க போயிட்டு நீங்க வந்து அவங்களுக்கு செலவு பண்ணலாம். இது வந்து என்ன பண்ணணும்னா வருடா வருடம் பண்ணணும். யாரு இந்த மேஷத்தில் மாந்தி லக்னத்தில் மாந்தி, சந்திரன் கூட மாந்தி. இந்த மேஷத்துல லக்னத்துல சந்திரன் கூட மாந்தி இருக்கும் போது இவர்கள் என்ன பண்ணணும்னா சென்னை திருவள்ளூர் திருவாலங்காட்டுல வந்து பாத்தீங்கன்னா மாந்தி பரிகாரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வருடா வருடம் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரேதம் அடக்கம் பண்றதுக்கான சடங்குல வந்து இவங்களோட காசை வந்து செலவு பண்ணலாம். அது வந்து முதல் வருடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய் கூட செலவு பண்ணலாம், இல்ல 50 ரூபாய் கூட செலவு பண்ணலாம், 5000 ரூபாய் கூட செலவு பண்ணலாம், உங்களோட வசதிக்கு ஏற்ப. இந்த மேஷத்திலயும் லக்னத்திலயும் சந்திரன் கூட மாந்தி இருக்கும் போது இவங்க தேவையில்லாத ஒரு குழப்பத்திலேயே இருக்கும். அப்ப பாருங்க, இங்க மாந்தி இருக்கும் போது நான் சொன்னேன்னா இந்த 7ஆம் பார்வையை இந்த 7ஆம் வீட்டையும் பார்க்கும். அப்ப கலஸ்தரம் மூலியமாவும் இவங்களுக்கு தேவையில்லாத நஷ்டங்கள் ஏற்படும். நம்ம அந்த 7 வீட்டுக்கு வரும்போது வரலாம். ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி ஆப்போசிட் ரியாக்ஷனும் இது ஒர்க் ஆகும். Not only வந்து இந்த லக்னம் இங்க இருக்கு மேஷத்துல இருக்குன்னா இது மட்டும் பாதிக்காது, 7ஆம் இடமும் பாதிக்கும், மற்ற வீடு எதுவும் பாதிக்காது. இது மெயினா இது ரெண்டு தான் பாதிக்கும். அண்ட் இந்த மாந்தி எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கு அதையும் பாதிக்க செய்யும். ஓகேங்களா? சோ மேஷத்தில் மாந்தி இருக்கிறவங்க வந்து நிச்சயமா வந்து இந்த பரிகாரங்கள் வந்து பண்ணிக்கோங்க. சென்னை திருவள்ளூர் திருவாலங்காடு ஒரே கோயில் ஃபர்ஸ்ட் இதுதான். இந்த கோவிலுக்கு போயிட்டு சனிக்கிழமை 6 மணிக்கெல்லாம் அங்க இருக்க மாதிரி பண்ணுங்க, போங்க. சனிக்கிழமையில 6 மணிக்கெல்லாம் அங்க இருக்கிற மாதிரி போயிடுங்க. மாந்தி பொதுவா இருந்த எல்லாத்துலயுமே எந்த லக்னத்துல எந்த ராசியில வேணா இருக்கட்டும், இது எல்லாமே அவர்களுக்கு நிச்சயமா ஏற்படும்.
இங்க பாருங்க, மாந்தி எந்த கட்டத்துல இருக்கோ அங்க இது எல்லாமே நடக்கும். எதிர்பாராத ஆபத்து இருக்கும், சிரமம் இருக்கும், துன்பம் இருக்கும், அவமானம் ஏற்படும். இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 4ல மாந்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்க வந்து சந்திரன் இருக்கு. இந்த தாய் ஸ்தானம் நார்மலாவே 4னா வந்து தாய் ஸ்தானம் இல்லைங்களா? அப்ப இங்க இருக்கும் போது இங்க வந்து மாந்தி இருந்ததுன்னா இவங்க இந்த லக்னக்காரோட தாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா மாந்தியால வந்து அவமானம் ஏற்படும், துன்பம், சமம், இந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். அற்ப ஆயுள் இருக்கும், பேய் பிசாசு தொல்லை இருக்கும், பில்லி சூனியம் தொல்லை இருக்கும். இந்த சித்த பிரமை பிடிக்குது இல்லைங்களா, பித்து பிடிச்ச மாதிரி இருப்பாங்க இல்லையா, இவங்க எல்லாமே எந்த இடத்துல மாந்தி இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா இதெல்லாமே நான் வந்து ஒரு பங்கு தான் சொல்லியிருக்கேன். சோ இந்த மாதிரியான ஆபத்துக்கள்லாம் இருக்கக்கூடியதுதான் இந்த மாந்தி. சோ அந்த மாதிரியான ஒரு மாந்தியை நீங்க வந்து அப்படி அலட்சியமா இருக்க விடலாமா? சோ மாந்தி அந்த அளவுக்கு அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த 24 பரல் சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு கீழே போக கூடாதுன்னு அந்த இடத்துல வந்து அந்த ப்ராப்ளம் வேற இருந்ததுன்னா இன்னும் டபுள் the triple த இது வந்து நீங்க வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. சோ நான் சொன்னேன் இல்லைங்களா, அஷ்டவர்க்கத்துல பாருங்க, அதுல வந்து 24க்கு கீழே இருக்கானும் பாருங்க, அண்ட் வந்து மாந்தி எங்க இருக்கணும் பாருங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாந்தி வந்து மேஷத்துல மாந்தி இருக்கு, இங்க வந்து ஒரு 37 பரல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அஷ்டவர்க்கத்துல 37 பரல் இருக்கு. அப்ப ஓகே, இதனால கொடுக்க வேண்டிய பாதிப்பு கொஞ்சம் கம்மியாகும்னு அர்த்தம். ஓகேங்களா? 24க்கு கீழே இருக்கு, அப்போ கண்டிப்பா ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். 18 தான் இருக்கு, அஷ்டவர்க்கத்துல வந்து 18 தான் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இங்கே ஒரு பெரிய டிஸ்ட்ராய் இருக்குன்னு அர்த்தம், ஒரு பெரிய ஆபத்து இருக்குன்னு அர்த்தம். அது இந்த உறவுக்காரருக்கா இருக்கலாம், இல்ல லக்னம் இங்க இருக்குன்னா லக்னத்துக்கே அந்த ஜாதகருக்கே இருக்கலாம். இந்த மாதிரியான இந்த வண்டியில ஆக்சிடென்ட் ஆகி மரணம் அடையிறது, இது எல்லாமே இந்த மாந்தியால தான். அதுல சனி பார்வையெல்லாம் இருந்ததுன்னா இன்னும் மோசமா இருக்கும். Yes madam, I am very much interested in அஷ்டவர்க்கம். அஷ்டவர்க்கத்தை வச்சே வந்து நீங்க நிறைய பலன்கள் எடுத்துலாம். அதுவும் வந்து ஒரு ஜோதிடம் பார்ப்பதற்கான ஒரு முறை, அது தனியா ஒரு முறை அப்படிலாம் கிடையாது. அதுவும் ஜோதிடம் எளிமையா பார்க்கறதுக்கான ஒரு முறை. ஈஸியா நீங்க வந்து கிரகங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறத விட இந்த பரல்ல வந்து இங்க ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா வந்து அதை சரி பண்ணிக்க முடியும். சரிங்களா? சனிக்கிழமை தான் போட்டிருக்கேன், இக்கு போடலையா?
மகரம் மாந்தி பலன் மேடம் எல்லாம் வருதுமா வருதுமா. ஓகேங்களா, புரியுதுங்களா? இப்போ மாந்தியோட ஆபத்து என்னன்றது உங்களுக்கு புரியுதுங்களா? இவ்வளோ வந்து மோசமான கெடுபலன் கொடுக்கக்கூடியதுதான். இப்ப நான் இங்க எழுதியிருக்கிறது வந்து ஒரு பங்கு தான். இன்னும் வந்து இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எந்த கிரகத்தோட பார்வையில இருக்கு, சுப பார்வை எதனா இருக்கா, குருவும் சூரியனும் பார்வை மாந்தி மேல இருந்ததுன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து அதோட தாக்கம் கம்மியாகும். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்தது ரிஷபத்துல மாந்தி, அதாவது லக்னம் ராசி விட்டுருங்க, உங்களுக்கு இந்த இடத்துல மாந்தி இருக்குதுன்னா அந்த பலனை வந்து நான் சொல்றேன். சரிங்களா? ரிஷபத்துல யாருன்னா மாந்தி இருக்கா? இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ரிஷபத்துல மாந்தி இருக்குங்களா? எப்பத்தோட ரொம்ப வரட்டுது. ரிஷபத்துல யாருக்காவது மாந்தி இருக்கா? ரிஷபத்தில் சூரியன். ரிஷபத்துல யாருக்கா மாந்தி இருக்குங்களா? ரிஷபத்தில் மாந்தி இருக்கா? சீக்கிரம் பதிவு பண்ணுங்க. நேர்களே வந்து புதுசா பாக்குறவங்க இந்த மாதிரி டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணுங்க. லைக் பண்ணீங்கன்னா தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு உதவும். நீங்க பண்ற ஒரு லைக் மூலயமா நிறைய பேர் பார்த்தாங்கன்னா அது நிச்சயமா வந்து நல்லது உங்களுக்கு தான். மறைமுகமா நம்ம வந்து டைரக்டா ஒரு சில புண்ணியங்கள் பண்றதை விட மறைமுகமா இந்த விஷயம் யாருக்காவது போய் பட்டு அவங்களோட ஜாதகத்துல மாந்தி இருக்கு, அந்த மாந்தியை சரி பண்ணி அவங்க ஃபியூச்சர்ல ஒரு பெரிய ஆபத்துல இருந்து தப்பிக்கிறாங்கன்னா நிச்சயமா அந்த புண்ணியம் உங்களை தான் சேரும். இதை நான் வந்து சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக சொல்லலை. எந்த ஒரு விஷயம் எந்த ஒரு வீடியோ பார்த்தாலும் அதுல உங்களுக்கு நீங்க வந்து அந்த வந்து பிடிச்சிருக்கு, இல்ல அதனால ஒரு சிரிச்சிருக்கீங்க, இல்ல அதனால ஒரு லாபம் இருக்குன்னா நீங்க தாராளமா ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு பார்க்கலாம். தமிழ்ச்செல்வி எங்க ஆளையே காணோம். நான் மத்தியானம் வரலான்னு பார்த்தேன் தமிழ்ச்செல்வி, முடியல. லைவ் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் வந்து வாங்கி வச்சிருக்கோம், சரிங்களா?
ஜெகநாதன், மாலதி, இளங்கோவன், டைம் ராசி கடக நட்சத்திரம் ஆயில்யம். மாந்தி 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 மட்டும் ரிஷப லக்னம் மாந்தி. Wow, super. இதுதான் இப்படி. ஏன்னா இப்ப இவங்க எல்லாம் பாக்குறாங்கன்றத நான் தெரிஞ்சுப்பேன், அதனாலதான், வேற ஒண்ணும் இல்ல. இப்ப வந்து ரிஷபத்துல மாந்தி இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம், ரிஷபத்துல மாந்தி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? நல்லா பேசுவாங்க, சூப்பரா பேசுவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு சுக்கிரன் வீடு இல்லைங்களா? அப்போ நல்லா பேசுவாங்க. ஆனால் சடனா வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க மனசை வந்து புண்படுற மாதிரி பேசுறது, கஷ்டப்படுத்துறது. இது வந்து என்னங்க, ரெண்டாம் இடம் என்னது? குடும்பஸ்தானம். ரெண்டாம் இடம் என்னது? குடும்பஸ்தானம். அப்ப குடும்பத்துல அடிக்கடி இந்த சண்டை நடக்கிறது, குடும்பத்துல சண்டை போட்டு பிரிஞ்சு போறது, இது எல்லாமே எதனாலன்னா மாந்தி எந்த இடத்துல இருக்கோ அந்த வீடை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும், பிரச்சனை பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுதான் மாந்தியோட தன்மை. ஒண்ணு பெருசா பெரிய பிரச்சனையா ஒரு பிரச்சனையை கொடுக்கும், அப்படி இல்லைன்னா அப்பப்ப அது வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கிற மாந்தி என்னன்னா தனம், குடும்பம், வாக்கு அப்படின்ற போது அப்ப அவங்க வார்த்தைகளால ரொம்ப இனிமையா பேசினாலும் அவங்களோட வார்த்தைகளால மத்தவங்க மனசை புண்பட வைக்கிற தன்மை வந்து இந்த ரெண்டுல மாந்தி இருக்கிறவங்களும் இருக்கும். அது மட்டும் இல்ல, பணம் வந்து பாத்தீங்கன்னா தனம் வந்து பணம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம் தான். அப்ப அந்த இடத்துல மாந்தி உட்காரும் போது அவங்களுக்கு பயங்கரமா வந்து ஒரு பணத்தை எடுத்து வைக்கிறாங்கன்னா அதுல இருந்து டபுள் the செலவு வந்து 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 அந்த இருக்கிற சேர்த்து வச்ச பணம் மொத்தமா போயிடும். அந்த மாதிரி தன்மையில இந்த ரெண்டாம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு தான். யாருக்காவது இருக்கா, இது வந்து கரெக்டா இருக்கான்றத சொல்லுங்க. நிறைய பேர் ஹார்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப thanks. தயவு செய்து லைக் டபுள் டேப் பண்ணி லைக் மட்டும் போடுங்க. ரிஷபத்தில் மாந்தி அலாங் வித் கேது வேற சொல்லியிருக்கீங்க. ஸோ கேது நான் இப்ப வந்து இது ஃபுல்லா முடிச்சுட்டு இந்த 12 கட்டத்துக்கு மாந்தி இருந்தா என்ன பலன்னு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சூரியன் பிளஸ் மாந்தி, சந்திரன் பிளஸ் மாந்தி இந்த மாதிரி கொடுப்பேன். அந்த இதுக்கு வரும்போது நீங்க வந்து கேது பிளஸ் மாந்தி என்னங்கிறத வந்து பாத்துக்கோங்க, சரிங்களா? நன்றி நன்றி நன்றி. மாந்தி பாருங்க, மாந்தியால நிறைய வந்து என்ன மேடம் ஒரு கிரகத்து மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கெடுபலனாவே சொல்றீங்களே. ஒரு சில வீடியோஸ் வந்து பார்த்தேன், மாந்தி வந்து நல்லது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து முழுமையான ஒரு அபத்தமான ஒரு இதுங்க. மாந்தி வந்து இருக்காருன்னா உங்களுக்கு ஒரு வகையில கூட நல்லது பண்ண மாட்டார், இதுதான் உண்மை.
நான் இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லயே வந்து சொல்லியிருக்கேன், மாந்தின்றவர் என்னன்னா நம்ம உடம்புல இருக்கிற ஒரு பஸ்ஸு கெட்டு போனா வந்து பாத்தீங்கன்னா உடம்பு எதனா அடிபட்டுதுன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கால்ல ஒரு முள்ளே குத்துச்சுன்னா கூட அந்த வெள்ளையா பஸ் இருக்கும் பாத்தீங்களா, அதுதான் மாந்தி. அப்ப அந்த பஸ்ஸு உள்ள இருக்க இருக்க என்ன ஆகும், நம்மளுக்கு செப்டிக் ஆகும், கால் கீழே வைக்க முடியாது. அப்ப எந்த இடத்துல இருக்கோ மாந்தி வந்து என்ன உங்களுக்கு இது பண்ணுது, ரொம்ப பெரிய ப்ராப்ளம் இருக்கு அந்த வீட்டுல, இந்த இந்த எந்த இடத்துல இருக்கோ இதுதான் நீ வந்து முற்பிறவி கர்மா பண்ணிருக்க அப்படின்றத இண்டிகேட் பண்றதா இந்த மாந்தி. அப்ப அந்த மாதிரியான மாந்தியை வந்து நீங்க வந்து அப்படியே விட்டு வைக்கலாமா? ஜாதகத்துல வந்து கண்டிப்பா இப்ப கேரளா பீப்புள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாந்தில இருந்து தான் எல்லா கிரகமும் வருவாங்க. மாந்தி, ராகு, கேது, சனி பகவான், அதுக்கப்புறம் சூரியன், சந்திரன், அந்த மாதிரிதான் வருவாங்க. நம்ம ஊர்லதான் வந்து மாந்தி வந்து அதை சரியா இது பண்ணிக்கவே மாட்டேங்கிறோம். என்னோட கிளைண்ட் எத்தனை பேர் தெரியுங்களா, மாந்தி மட்டும் பண்ணி அந்த அளவுக்கு லைஃப் வந்து பெரிய சேஞ்ச். ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, எக்கச்சக்க பேர். இன்னைய வரைக்கும் நான் இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா சொல்லி அனுப்பிச்சிருக்கோம். மாந்தி ஒரே ஸ்தலம் கயா. அதை விட்டா வந்து நம்மளோட இந்த தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், திருவாலங்காடு, அந்த அங்க போயிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து எங்க வேணா நீங்க வந்து போய் பரிகாரம் பண்ணிக்கலாம். நிறைய ஸ்தலங்கள், மாந்தி ஸ்தலங்கள் நிறைய ஸ்தலங்கள் இருக்கு எங்க வேணா. ஆனா டிஃபால்ட்டா எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு பரிகாரம்னு பாத்தீங்கன்னா மாந்தி பரிகாரம். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி ரிஷபத்துல வந்து மாந்தி இருக்கும் போது இந்த மாதிரி.